இந்த என்னடா இது கல்லில் வந்து வாசலில் கோலம் வச்சு கூட்டுற மாதிரி இந்த அண்ணா விளக்கமாற வச்சு கூட்டிகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆமாங்க, இவர் பார்த்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு பக்கெட்டு மாவு அப்படியே எடுத்து அப்படியே நல்லா பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லில் வந்து அப்படியே அழகாக வந்து ஊற்றிக்கிறாங்க. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து ஃபுல்லாக வந்து ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பத்து பேர் வந்தோம். ஸோ பத்து பேருக்கு வந்து ஆனால் தோ ஒரு தோசை ஊற்றி விடுங்கண்ணா அப்படி கேட்டதுக்கு அந்த நேரம் சொன்னார், தம்பி பத்து பேருக்கு வந்து ஃபேமிலியாக ஒரு தோசை வந்து பயங்கரமாக ஊற்றி தருவோம், அதெல்லாம் உங்களுக்கு வேணுமா அப்படி கேட்டாங்க. அப்படின்னு என்ன தோசை சொல்லுங்கள், நான் நாங்கள் வந்து சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு கேட்டதுக்கு உடனே பார்த்தோன்னா அவரு பார்த்தா தோசை வந்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ஒரு தோசை ரேட்டு கேட்டால் நீங்களும் பார்த்தீங்கன்னா வாயை பொளந்துருவீங்க. ஏன் அப்படி சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த தோசையோட ரேட்டே ஒன்று பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவான்னு சொல்கிறாங்க. அந்தளவுக்கு என்ன ஒர்த்தாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு நானும் பார்த்தோன்னா எடுத்து சாப்பிட்டேங்க. சாப்பிட்டாலும் சாப்பிடலாம் அல்டிமேட்டாக இருந்துச்சு, ஒர்த்தாக தான் இருந்துச்சு ஐநூறுரூவாய்க்கு. ஆனால் என்ன ரேட்டு மட்டும் தான் அதிகமாக இருக்குது. இந்த கடையில் பார்த்தோன்னா சாப்பிட்றதுக்காக எக்கச்சக்கமான பேர் வராங்க. நீங்கள் பார்த்தோன்னா ரெண்டு பேர் தான் சாப்பிடணும்னு சொன்னீங்கன்னா அழகாக பார்த்தோன்னா அந்த அண்ணா வந்து ரெண்டு பேருக்காக சின்னதாக ஒரு தோசை நைஸ்ன்னு ஊற்றி கொடுப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நான் சாப்பிடும்போது தேங்காய் சட்னி தேங்காய் சட்னி வச்சு கூட சாப்பிட வேறு.